அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனிதர்களுக்கு மத்தியிலே பகைமைத்தனம் அதிகமாகிவிட்டது. எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி சண்டையிட்டுக் கொள்வதே மனிதர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. சமீபத்திலே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்ததை நாம் கேள்விப்பட்டோம். ஒரு மொழியை வைத்து கூட பிரச்சனை செய்து கொள்கிறார்கள், பகைமைத்தனத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். என்னுடைய மொழிதான் சிறந்தது, உன்னுடைய மொழி தாழ்ந்தது என்பதாக பேசக்கூடிய மொழியை வைத்து கூட பிரச்சனை செய்து தனக்கு மத்தியிலே பகைமைத்தனத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதைதான் குர்ஆன் முன்னறிவிப்பாக அறிவிப்பு செய்கிறது. பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் படைக்கப்பட்ட நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொர்க்கத்தில் இருக்க இருந்து இறக்கும் போது அல்லாஹ் ஒரு செய்தியை அவர்கள் இருவருக்கும் சொல்லி கீழே இறக்குகின்றான். அக்குல் நஹபித்து, இந்த சொர்க்கத்திலிருந்து கீழே இறங்குங்கள். பாலுக்கும் லிபாலின் அதூன், உங்களில் சிலர்கள் சிலருக்கு பகைவர்களாக இருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்து அவர்கள் இருவரையும் கீழே இறக்குகின்றான். முதல் படைக்கப்பட்ட மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒரு முன்னறிவிப்பு செய்துதான் சொர்க்கத்தை விட்டும் கீழே இறக்குகின்றான். அப்ப இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்க்கிறோம், ஏன் மனிதர்கள் சிலர்கள் சிலருக்கு பகைவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சொன்னால் இந்த விஷயம்தான். அல்லாஹ் சொன்னானே, உலகத்திலே நீங்கள் சிலருக்கு சிலர்கள் பகைவர்களாக இருப்பீர்கள் என்பதாக. அப்ப இந்த பகைமைத்தனத்தை மாற்றிக்கொள்ள முடியாதா என்று கேட்டால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மனித உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. அந்த சதை துண்டு சரியாகிவிட்டால் எல்லாம் சீராகிவிடும், எல்லாம் சரியாகிவிடும் என்பதாக நம்முடைய உள்ளத்தை குறித்து சொல்கிறார்கள். நம்முடைய உள்ளம் இருக்கிறதா, அந்த உள்ளம் எதற்கெடுத்தாலும் பொறாமைப்படுகிறது, போட்டியிடுகிறது, பிற மனிதர்களை இழிவாக நினைக்கிறது. இதனால்தான் நமக்கு மத்தியிலே, மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு மத்தியிலே பிரிவுகள் ஏற்படுகிறது, பகைமைத்தனம் ஏற்படுகிறது. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சரியாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்பதாக சொல்கிறார்கள். உள்ளத்தை குறித்து சொல்கிறார்கள். அல்லாஹ்வும் என்ன சொல்கிறான் பாருங்கள், இல்லாமன் அத்தல்லாஹ பி கல்வின் சலீம், யார் நல்ல உள்ளத்தை அல்லாஹ்விடத்திலே கொண்டு வருகிறார்களோ அவர்களை தவிர என்பதாக அல்லாஹ் உள்ளத்தை குறித்து செய்தியை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைபி, அல்லாஹ்வை யார் மறைமுகமாக அஞ்சிக் கொள்கிறார்களோ, வஜாபி கல்வின் முனீப், அவர்கள் நல்ல உள்ளத்தை கொண்டு வருவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக நாம் மாற்ற வேண்டியது நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உள்ளத்தை சரி செய்யுங்கள், போட்டி பொறாமை இல்லாமல் உள்ளத்தை சரி செய்யுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வும் மறுமையிலே நீங்கள் நல்ல உள்ளங்களை கொண்டு வருபவர்கள்தான் நல்லவர்கள் என்பதாக அல்லாஹ்வும் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதனால் நம்முடைய உள்ளங்கள் நல்ல உள்ளங்களாக ஆக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய பகைமைத்தனத்தை விட்டும் அல்லாஹ் ஒற்றுமையை பலமாக கொடுப்பானாக என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.